Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கோவில்களில் நிறைய அதிசயம் நடந்திருக்குங்க. அதில் மார்கழி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு பெருமாள் கோவிலில் நடந்த அதிசயத்தை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்தை பற்றிய ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிடுறேன். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் மற்ற மாதங்களை காட்டிலும் அதிக சிறப்புடையது. காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசியில் பயணம் செய்கிறது தான். அதனால் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான், பெருமாள், தேவியருக்கெல்லாம் உகந்த மாதமாக இருக்குது. ஒவ்வொருவருக்குமே உகந்த மாதமாக இருக்குது. ஸோ இப்போ பெருமாள்னு எடுத்துக்கிட்டால் வைகுண்ட ஏகாதசி, சிவபெருமான்னு எடுத்துக்கிட்டால் ஆருத்ர தரிசனம், அம்பாள்னு எடுத்துக்கிட்டால் ஆண்டாளுடைய அந்த இது, இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து இந்த மாதம் ஒவ்வொரு நாளுமே அந்தந்த தெய்வங்களுக்கு இருக்குது. இப்பேற்பட்ட இந்த மாதத்தை வந்து பெருமாளே வந்து நான் மார்கழியாக வரேன் அப்படிங்கிறத அவரே கூறியிருக்கிறாரு. அதனால் இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த தெய்வீகமான மாதத்தில் நிறைய கோவில்களில் டெய்லியுமே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சிறப்பு பூஜைகள் அலங்காரங்கள் செய்யப்படும். அப்படி ஒரு பெருமாள் கோவிலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை அலங்காரங்கள் செய்யப்படும் போது அந்த இடத்துல பெருமாளுடைய முகத்தில் முத்து முத்தாக வேர்வை ஊற்றக்கூடிய காட்சியானது அரங்கேறி இருக்கு. திருப்பதி கருவறையில் பெருமாள் முகம் வேர்க்கும் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது பெருமாள் முகத்தில் அப்படியே வேர்வை வடிகிறத பார்க்கலாம். அதை அங்கே இருக்கக்கூடிய ஐயர்கள் தொட்டு எடுத்தாலும் அது வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே பரவசத்தில் எல்லாரும் கோவிந்தான்னு கத்திருக்காங்க. அந்த வீடியோவை இப்போ வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் பெருமாளுடைய மூக்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி ஊற்றுறது நல்லா தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரியுது. இந்த தண்ணி ஊற்ற ஊற்ற அங்கே இருக்கக்கூடிய ஐயர்கள் அதை தொட்டு எடுக்கிறாங்க. அப்படி இருந்தும் தண்ணீர் ஊற்றிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த ஒரு அதிசயம் நடக்கும்போது நம்ம மனிதர்கள் நம்ம எப்படி ஒரு வேர்வை வந்து நம்ம இது பண்ணுறோமோ அதே போல் தெய்வத்துக்கும் வேர்வை வருவதை பார்க்கும்போது பெருமாள் அந்த இடத்துல சாட்சாத் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த அதிசயம்தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகிருக்கு. அதை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இந்த வீடியோவில் அங்கே நடந்த அந்த அதிசயத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து இப்போ காட்டிகிட்டு இருக்கேன். மேலும் இந்த அதிசயத்தோடு தொடர்ந்து மார்கழியுடைய கடைசி நாள் இது நடந்ததுனால இந்த மாதமே நமக்கு ஒரு சிறந்த மாதம் என்பது இந்த ஒரு இதில் வந்து நமக்கு தெரியுது.
அதே போல் மார்கழி மாதம் கடைசி வந்துருச்சு அப்படிங்கிறதுனால கடைசியாக ஒரு டைம் இந்த மார்கழியில் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப அவசியம். மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மகாலட்சுமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மார்கழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் வரக்கூடிய வாரமே நீங்கள் இதை செய்திருக்கணும். ஒருவேளை வரக்கூடிய வாரம் இதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மார்கழி மாதம் கடைசி நாள்லையாவது மகாலட்சுமி தாயாரை மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்க. அது ரொம்ப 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 முக்கியம். ஸோ மங்காத செல்வம் கிடைக்கிறதுக்கு அந்த தாயாருடைய அருள் நமக்கு தேவை. சகல ஐஸ்வர்யத்தோடு சுபிட்சத்தோடு நம்மளை வாழ செய்பவள் அந்த தாயார். அதனால் அந்த தாயாரை நினைத்து இந்த மாதம் முடியறதுக்குள்ள ஒரு நாளாவது அந்த தாயை முழுசாக வழிபாடு செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சகல கல்யாண குணங்களோடும் திகழ்பவள் மகாலட்சுமி தாயார். அவளின் கண்கள் கருணையே உருவான கொண்டவை என்று சொல்லலாம். அவளின் திருமுகம் எப்போதும் சாந்தமாகவே இருக்கும். அவளின் திருக்கரங்கள் நல்லுள்ளம் கொண்டவர்களுடைய இல்லங்களுக்கு செல்வதையே விரும்புகின்றன என்கின்ற ஞான நூல்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. எந்த வீட்டில் துஷ்ட வார்த்தைகள் பேசப்படுகிறதோ அங்கு மகாலட்சுமி வருவதே இல்லை என்கின்றது சாஸ்திரம். எளவு கெட்டது, என் உயிரை வாங்குற சனிய மாதிரி வந்துட்ட, ஏ பிராணே போயிரும் போல இருக்கு, இப்படி கழுத்தறுக்காத, எனக்கு வேலையே போச்சு என்றெல்லாம் சர்வசாதாரணமாக நாம் ஒரு வரியில் பேசி விடுறோம். ஆனால் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு வீரியம் இருக்கிறது. அந்த வீரிய வார்த்தையாக இருந்து நம்மையும் நம்ம வீட்டையும் வேலை செய்யக்கூடிய இடத்தையும் சூழ்ந்து அந்த வார்த்தையை செயலாக்கக்கூடிய விஷயங்கள் இறங்கும். அதாவது அந்த வார்த்தையை நிஜமாக்கக்கூடிய விஷயங்களில் இறங்கும். அந்த மாதிரி சொல்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு அழுத்தம் இருக்குது. துர்தேவதைகள் என்பவர்கள் நம்மை சூழ்ந்து கொள்வாங்க. இந்த மாதிரி பேசும்போது நம்மளுடைய செயல்கள் எல்லாமே முடக்கி விடுவார்கள் என்கிறது தர்மசாஸ்திரம். எனவே சொல்லுக்கு மிக பெருமை வலிமை இருக்கிறது. நாம் எது சொன்னாலும் தாதஸ்து என்று சொல்வதற்கு பூதகணங்கள் தயாராக இருக்கும். தாதஸ்து என்றால் அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தம். இந்த அப்படியே ஆகட்டும் என்பதை சொல்வதற்கு நல்ல தேவதைகளும் உண்டு, கெட்ட தேவைகளும் சூழ்ந்திருப்பாங்க. அதனால் நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நல்லதாக இருக்கணுங்கிறது அறிவுறுத்தப்படுது. அதனால தான் எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்லி வைத்திருக்கிறாங்க தத்துவ அறிஞர்கள். அதே போல் நீ என்னவாக வேண்டும் என நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் என்பது ஞானிகளுடைய கூற்று. பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்காப்பா என்று சொல்வார்கள். இதற்கு அர்த்தம் மகாலட்சுமி போல் அழகுற அமைந்திருக்கிறாள் என்று மட்டும் அர்த்தம் கிடையாது. மகாலட்சுமியிடம் இருக்கக்கூடிய நற்குணங்கள் யாவும் இவளிடம் பொதிந்திருக்கின்றது என்று அர்த்தம். அப்படி எல்லா குணங்களும் இவளிடம் இருக்க வேண்டுமே என்கின்ற வேண்டுதலோடு தான் ஒவ்வொருவரும் நாம் பயணிக்கணும். அப்பேற்பட்ட மகாலட்சுமியை இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது மகன் உன்னதமான பலன்களை தந்தருளும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. மார்கழி மாத வழிபாட்டுக்குரிய மாதமாக கருதப்படுது. மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வத்துக்குரிய மாதம். இந்த மாதத்தில் கடைசி வரக்கூடிய நாள் அன்னைக்கு மார்கழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமியை பரிபூரணமாக வழிபாடு நம்ம வந்து செய்யணும். அதுவும் அந்த தாயாருக்கு பால் பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த பால் பாயாசம் செய்து அதை நெய்வேத்தியமாக அந்த தாயாருக்கு முன்னாடி படைக்கணும். அதை வந்து தாயாருக்கு படைத்து வீட்டில் இருக்கிறவங்க பிரசாதமாக சாப்பிடணும். அப்படி நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் தாயாருடைய அனுக்கிரகம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிள் ஈஸி தான். தாயாரை ஒரே ஒரு முறை பால் பாயாசம் வைத்து வழிபாடு செய்யணும். இந்த சிம்பிளான பரிகாரம் மார்கழி முடியறதுக்குள்ளே கடைசியில் நாம் செய்துட்டாலே ஆண்டு முழுக்க நமக்கு செல்வ செழிப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. இதை ஏன் நான் இந்த வீடியோவில் சொன்னேன்னா, பெருமாள் கோவிலில் மார்கழி மாதத்தில் சிறப்பு அபிஷேகங்கள் அலங்காரங்கள் செய்யப்படும். அப்படி செய்யப்பட்ட ஒரு பெருமாள் கோவிலில் தான் இந்த அதிசயமானது நடந்திருக்கு. இந்த அதிசயத்தை நேரில் பார்த்த அத்தனை பேரும் கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி கோஷமிட்டிருக்காங்க. அதே சமயம் பெருமாளுடைய நெஞ்சில் குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நாமளும் வந்து அந்த தாயார் நம்ம வீட்டில் வாசம் செய்வதற்கு அந்த தாயாரை நினைத்து நாம் விளக்கேற்றி பரிகாரம் செய்யணும். அந்த ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த வீடியோவோடு சேர்த்து இந்த பரிகார செய்முறையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்கும் பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த ஒரு மார்கழி இதையை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ஒரு வருடம் வரையும் வெயிட் பண்ணும். எல்லா மாதமுமே வந்து மார்கழி மாதம் போல் சிறப்பு இருக்காது. மார்கழி மாதம் ரொம்பவே பயங்கரமான சிறப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த மார்கழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நல்ல காரியங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தடுக்கப்பட்டிருக்கு. வீடு குடி போகிறது, கல்யாணம் பண்ணுறது, காது குத்துறது, இந்த மாதிரி எந்த சுப காரியங்களும் இந்த மாதம் செய்யப்படாது. முழுக்க முழுக்க தெய்வ வழிபாடுகள் மட்டுமே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது தான் இந்த மார்கழி மாதம். அதை விட இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது ரொம்ப விசேஷம். காரணம் என்னென்னா, இந்த முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அந்த பனியில் நாம் இருக்கும்போது ஓசோன் படலம் கீழே இருக்கிறதுனால அது ரொம்பவே சுத்தமான காற்றாக இருக்கும். அந்த சுத்தமான காற்றை நாம் சுவாசிக்கும் போது நம்ம உடல் ரீதியாக பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் வந்து இந்த மாதத்தில் ஒவ்வொருவருமே அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து அந்த காலை நேரத்தில் பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தப்படுது. ஸோ மகாலட்சுமி வழிபாடை மறக்காமல் செய்து அந்த தாயாருடைய ஆசீர்வாதத்தை முழுசாக பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான இதை வந்து ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதை விட இந்த வீடியோ பார்த்தது ரொம்பவே அதிசயமாக இருந்திருக்கும். திருப்பதி ஏழுமலையான் கூட கருவறையிலுடைய முகத்தில் வேர்க்கும் அப்படிங்கிறத நாம் பார்த்துருக்கோம். ஸோ அவரை தொடர்ந்து மற்ற கோவில்கள்லேயும் பெருமாளுடைய சிலையில் இந்த மாதிரி அதிசயம் நடக்கிறது ரொம்பவே வியக்கத்தக்க விஷயமாக அமைந்திருக்கு. இந்த விஷயத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஆதார வீடியோவாக பார்த்தது நிறைய பேருக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். அதை விட புண்ணியமும் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த புண்ணியத்தை நீங்கள் பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்த்து அவங்களும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.